எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி. ஒரு இந்திய இராணுவத்தில் பணிபுரிகிற ஒரு சிப்பாயிங்க. அவர் வந்து ஊருக்கு கிராமத்துக்கு போகணும். அதுக்காக வந்து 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 அவர் கிராமத்துக்கு வந்து காட்டு வழியாக நடந்து போகணுங்க. காட்டு வழியாக நடந்து போகிறதுக்காக நடந்து போய்கிட்டு இருக்கார். போயிட்டு இருக்கும்போது வந்து இருட்டிடுது, நல்லா இருட்டிடுது. சரி, காட்டு வழியாக போக முடியாதுல்ல, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் பார்க்குறாரு. பார்க்கும்போது தூரத்தில் வந்து ஒரு ஆசிரமம் இருக்க மாதிரி தெரியுது. சத்திரம், ஒரு சத்திரம் இருக்க மாதிரி தெரியுது. சரி, போய் அங்கே போய் பார்க்கலாம், ஏதாவது வசதி இருந்தால் அங்கே வந்து நைட்டு தங்கியிருந்து நாளைக்கு காலையில் வேணால் கிளம்பலான்னு விட்டு அந்த சத்திரத்துக்குள்ளே போய் பார்க்குறாரு. தங்குறதுக்குள்ள வசதி இங்கே இருக்குது, ஆள்லாம் இருக்காங்க. சரி, அப்போ இங்கே நைட்டு வந்து நம்ம இங்கேயே ஸ்டே பண்ணிடலாம், பண்ணிட்டு நம்ம காலையில் கிளம்பி போகலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே போய் படுத்துடுறாருங்க. படுத்து தூங்கினா புரண்டு புரண்டு தான் படுக்கிறாரு, தூக்கம் வர மாட்டேங்குது. என்னடான்னு சொல்லி புது இடங்கிறனாலேயே என்ன ஒன்றும் தெரியாமல் வந்து புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருக்கார். அப்போ வந்து ஏதோ சவுண்டு வேற கேட்குது அவருக்கு. என்ன ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு சொல்லி கண்ணை முழிச்சு பார்க்குறாரு. ஒரு கூண்டு, கிளிக்கூண்டு. அந்த கிளிக்கூண்டில் ஒரு கிளி ஒன்று உள்ளே இருக்கு. அது வந்து ஏதோ சவுண்ட் கொடுக்குது. அந்த சவுண்டை வந்து நல்லா கவனிக்கிறாரு. அது வந்து சுதந்திரம் சுதந்திரம்னு கத்துது. அது அந்த கிளி சுதந்திரம் சுதந்திரம்னு கத்திக்கிட்டு இருக்கு. இவர் வந்து பட்டாளத்திலிருந்து வந்தவர்ல, என்னடா அது வந்து தன்னை வந்து விடுதலை பண்ணி விட சொல்லுதா அப்படின்னு சொல்லி போட்டு அங்கேயும் இங்கேயும் பார்த்தா எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு கண்ணை மூடுறாரு. ஆனால் மறுபடியும் அது அந்த சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கு. இவருக்கு வந்து மனசு கேட்கல, அது வந்து விடுதலை தான் பண்ண சொல்லுது. சரி, யார் என்ன சொன்னாலும் சரி பரவாயில்ல, நம்ம வந்து அதை திறந்து விட்டுருவோம். அது வந்து அந்த சுதந்திரம்னு சுதந்திரத்தை வந்து எனக்கு வாங்கி கொடுக்குன்னு கேட்குற மாதிரி இவர் வந்து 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 பட்டாளத்திருந்தல அதெல்லாம் அந்த நினைப்புலேயே இருக்கார். சரி, இது பாவா காப்பாற்றிடலாம் அப்படின்னு விட்டு போய் என்ன பண்ணுறாரு, கிளிக்கூண்டோட அந்த கதவை வந்து திறக்கிறாரு. திறந்தா அது வந்து பறந்து வெளியே வருன்னு பார்த்தா அது உள்ளே உட்காந்து உட்காந்த மாதிரியே இருக்கு. கிளிக்கூண்டு கதவை திறந்தோம், அந்த கிளி வந்து வெளியே வரல. அப்புறம் இவர் கையை விட்டு அந்த கிளியை பிடிச்சி கொண்டு போய் வெளியே கொண்டு போய் விட்டு போட்டு வந்துடுறார். வந்து அவர் தன்னுடைய இடத்துல வந்து படுத்துடுறார்.
கொஞ்சம் இவருக்கு நிம்மதி. ஆஹா, கிளி வந்து பாவம் இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு, சுதந்திரம் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கு. இப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம விடுதலை வாங்கி கொடுத்துட்டோம். வேற மற்றெல்லாம் நம்ம காலையில பார்த்துக்கலாம். அந்த சத்திரத்தின் நிர்வாகி வந்து கேட்டாலும் கேட்பாரு, யார் திறந்து விட்டது என்ன ஏதுன்னு. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். எப்படியோ நம்ம வந்து அந்த கிளிக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி படுக்கிறார். படுத்து நல்லா தூங்கிடுறாப்புல. முன்ன அந்த சவுண்டு வேற, இவர் வந்து உழட்டிக்கிட்டே இருந்தது, வந்து கொஞ்சம் தூக்கம் வராமல் இருந்துச்சு, புரட்டிக்கிட்டே இருந்தார்ல. இப்போ வந்து படுத்து நல்லா தூங்கிடுறாருங்க. தூங்கிட்டு காலையில எந்திரிக்கிறார். காலையில் எந்திரிச்சு கண்ணை முழிச்சு பார்த்தா அந்த கிளி கொண்டு கதவை திறந்து, இவர் திறந்து கிளியை பிடிச்சது கதவை மூடாம விட்டார். அந்த கதவை ஆடிக்கிட்டு அப்படி இருந்திருக்கு. அப்புறம் இப்போ காலைல அவர் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது பார்த்தா உள்ள கிளி உட்காந்துருக்கு. இவருக்கே ஆச்சரியமா போச்சு, என்னடா நம்ம தானே பிடிச்சி கொண்டு வெளியே விட்டு போட்டு வந்தோம், அது எப்படி மறுபடியும் கிளி வந்து உள்ள வந்துருச்சு? அப்போ அது வந்து தான் இருந்த இடத்த வந்து மறக்கலைங்க. அதே மாதிரி அது வந்து வெளியில போறதுக்கு பிரியப்படல. யாரோ வந்து அதுக்கு வந்து அந்த சுதந்திரங்கிற வார்த்தையை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வச்சு அது வந்து சுதந்திரம் சுதந்திரம்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்கு போல தெரியுது. வெளியே கொண்டு போய் விட்டாலும் பழகுனா தன்னுடைய இடத்துக்கு வந்து தான் வந்து மறுபடியும் வந்து உள்ள கூண்டுக்குள்ளேயே உட்காந்து. இப்ப தாங்க அவனுக்கே வந்து உண்மை புரியுது. அந்த சுதந்திரங்கிற வார்த்தையை கிளிக்கு வந்து யாரோ கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கு. அந்த சுதந்திரங்கிற வார்த்தையோட பொருள் வந்து அதுக்கு தெரியாது, அர்த்தம் வந்து தெரியாது. அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கவும் அது வந்து விரும்பலை. அது வந்து கூண்டுக்குள்ளேயே இருக்கும். கொண்டு வந்து தீனி வந்து எதாவது கொடுத்தா சாப்பிட்டுட்டு உள்ளே தங்கி அப்படி பழகிருச்சு. அது வெளியில போய் பறந்து பல இடங்களுக்கு போறதுக்கோ தானா தனக்கு தேவையான உணவுகளை வந்து தேடுறதுக்கோ வந்து அதுக்கு வந்து பழக்கமே இல்லை, தெரியவும் தெரியாது, அது பிரியமும் படல. யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க சுதந்திரங்கிற வார்த்தையை. அதனால அது வந்து அந்த சுதந்திரங்கிற வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்மளும் அப்படித்தான் சுதந்திரம் வேணும்போம், சுதந்திரத்தை பிரியப்படுவோம். ஆனா அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கிறோமா, சுவாசிக்கிறோமா? சுவாசிக்கிறதே இல்லை அல்லவா? அதாவது இந்த நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிங்கல்ல ஆகஸ்ட் 15 அன்னைக்கு வந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு வார்த்தை சொன்னாராம். இவ்வளவு நாள் வந்து நடக்கிற தப்புக்கெல்லாம் வந்து நம்ம வெள்ளைக்காரனை தப்பு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ இன்னைக்கு நைட்டு வந்து நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்க போகுது. இனிமேல் வந்து நடக்கிற எந்த தப்புக்கும் நம்ம வந்து வெள்ளைக்காரனை வந்து தப்பு சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர் ராதாகிருஷ்ணன் வந்து.
விடுதலையோட அர்த்தம் தெரியாம அதை பத்தி வேகமா பேசுறதுல வந்து எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. சுதந்திரத்தை பத்தி விழிப்புணர்வு வேணும். நம்ம இல்லைண்டா வருஷம் பூரா எப்பவுமே வந்து இந்த சுதந்திரத்தை வந்து நம்ம தேடிக்கிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன செய்யறதுங்க? சுதந்திரம் கிடைச்சு சுதந்திரத்தை அனுபவிக்கிறதுக்கு நம்மளுக்கு யாருக்குமே தெரியல அல்லவா?